மேலே வந்து ரெய்டு நடக்கிறது, கீழே தொகுதி உடன்பாடு. நிர்பந்தத்திற்கு உள்ளாகி நீங்கள் என்ன செய்தீர்கள்? அறுபத்தி மூன்று தொகுதிகளை காங்கிரசுக்கு நீங்கள் அள்ளி கொடுத்தீர்கள். பத்து இருபது அல்ல, அறுபத்தி மூன்று தொகுதிகளை காங்கிரசுக்கு கலைஞர் அள்ளி கொடுத்தார். அப்பொழுதே கலைஞருக்கு தெரியும், நீங்கள் அதிகமான தொகுதிகளை காங்கிரசுக்கோ பாஜகவுக்கோ அள்ளி கொடுத்தால் அந்த இடங்களில் திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குமா என்பது ஐயத்திற்குரியது என்று நினைத்த கலைஞர் அறுபத்தி மூணு இடங்களை கொடுக்கிறோம், அவ்வளவுதான் இந்த முறை ஆட்சி என்றுதான் நினைத்தார். விளைவு என்ன ஆயிற்று? அறுபத்தி மூன்று இடங்களை வாங்கிய காங்கிரஸ் ஐந்தே ஐந்து தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. ஐந்து தொகுதிகள் தான் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
வெறும் ஐந்து தொகுதி தானே.
வெறும் ஐந்து தொகுதி. திமுக கழகம் இருபத்தி மூன்று தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று தொகுதிகள் தான் வெற்றி பெற்றது.